தமிழ்நாட்டில் congress கமிட்டி நிர்வாகிகளுடன் Rahul Gandhi டெல்லியில் நாளை ஆலோசனை நடத்துகிறார். தமிழகத்தில் இந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதனை ஒட்டி அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை உள்ளிட்ட தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளன. congress கட்சி நடிகர் விஜயின் தவெகவுடன் கூட்டணி பற்றி பேச இருப்பதாக அவ்வப்போது தகவல்கள் பரவி வந்தன. இந்த விவகாரம் தமிழக அரசியல் கட்சியினர் மத்தியில் பெரும் பரபரப்பானது. இந்த சூழலில் congress கட்சி சார்பில் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் தலைமையில் மாநில தலைவர் selvaperunthagai, சட்டமன்ற congress தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் உள்ளடக்கிய ஐந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவினர் திமுகவுடன் பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். அதே நேரத்தில் அகில இந்திய congress தொழில் வல்லுநர் பிரிவு மற்றும் தரவு பகுப்பாய்வு துறையின் தலைவரான பிரவீன் சக்கரவர்த்தி, congress எம்பிக்கள் ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், சட்டமன்ற congress தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு குறித்து தீவிரமாக பேசி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு congress கமிட்டி நிர்வாகிகளுடன் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi தலைமையில் நாளை டெல்லியில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் மூலம் கூட்டணி குறித்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.